கோவையில் பெண்களுக்கான இலவச ஆயுர்வேத மருத்துவ ஆலோசனை முகாம் நடைபெற்றது. கோவையில் செயல்பட்டு வரும் கோவை மாநகர் தென் தமிழ்நாடு சேவா பாரதி மற்றும் ஏவிபி ஆயுர்வேத மருத்துவமனை இணைந்து லோகமாதா ஸ்ரீ அகல்யாபாய் ஹோல்கர் 300வது ஆண்டு ஜெயந்தி விழாவை முன்னிட்டு பெண்களுக்கான இலவச ஆயுர்வேத மருத்துவ ஆலோசனை முகாம் ஆர்எஸ்புரம் பகுதியில் உள்ள சத்குரு சேவாசிரம் உள்ளரங்கில் நடைபெற்றது. முகாமில் ஆயுர்வேத மருத்துவ ஆலோசனை மற்றும் இலவச மருந்துகள் வழங்கப்பட்டு மேலும் பரிசோதனைக்காக இரத்த சோகை, முறையற்ற மாதவிடாய், அதிக உதிரப்போக்கு, சினைப்பை கட்டி மற்றும் பிரச்சனைகள், மாதவிடாய் நிறுத்தம் சம்பந்தமான பிரச்சனை, குழந்தை பேறு கால தாமதம், கர்ப்பப்பை கட்டி, சிறுநீர் தொற்று, பெண்களுக்கான பரிசோதனை செய்யப்பட்டன. மேலும் முகாமில் 300க்கும் மேற்பட்டோர் பயனடைந்தனர் என்று சேவா பாரதி சங்கத்தில் மேனேஜிங் ட்ரஸ்டி ராமநாதன் ஜி தெரிவித்தார்.